வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்னடா புதுசாக பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இது பேர் தாங்க மதன சுஸ்ரா தைலம்னு பேர். இந்த மதன சுஸ்ரா தைலம் வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆணினுடைய பிறப்புறுப்பை வந்து பெரியதாக மாற்றுவதற்காகவும் தடிமனாக மாற்றுவதற்காகவும் நீளமாக வளர்ச்சி அடைய செய்ய வைப்பதற்காகவும் வளவளன்னு இருக்கக்கூடிய ஆணுறுப்பை நல்ல ஒரு உறுதி பெற செய்வதற்காக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மதன சுஸ்ரா தைலம் வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுதுங்க. இது அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா காலத்துலேயும் சித்தர் காலத்துலேயும் இது வந்து இந்த வழிமுறையின் அடிப்படையில் தான் இந்த மூலிகை எண்ணெயை தயாரித்து அந்த காலகட்டங்களில் ராஜாக்களுக்கும் மக்களுக்கும் வந்து இந்த மூலிகை மருந்தை மூலிகையாக பயன்படுத்தினாங்க. அது காலப்போக்கில் வந்து காணாமல் போயிடுச்சு. அதை வந்து நம் முன்னோர்களும் நம்மளுடைய சித்தர்களும் பயன்படுத்திய வழிமுறை அடிப்படையில் தான் இந்த மூலிகை எண்ணெய் வந்து தயாரிக்கப்பட்டதுங்க. இந்த மூலிகை எண்ணெய் வந்து வெறும் மூலிகை எண்ணெய் கிடையாதுங்க. ஒரு மனிதனின் வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்துவதற்காகவும் இது ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. இது என்னதான் அப்படி பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆணினுடைய பிறப்புறுப்புல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை வந்து ஸ்ட்ரென்த்தாக்கும், அங்கே இருக்கக்கூடிய நரம்புகளில் ரத்தோட்டத்தை வந்து சீராக்குங்க. அந்த மாதிரி சீராக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பிறப்புறுப்பு நல்ல ஒரு தடிமனாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறும். அது மட்டும் இல்லை, விரப்புத்தன்மை போதும் சில ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளவளன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்டாமினாவும் மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட் தான் இந்த மதன சுஸ்ரா தைலம்னு சொல்லிட்டு. இந்த மதன சுஸ்ரா தைலத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாதுன்னு சொல்லலாம். இதுதான் மெயினான ஒரு ப்ராடக்ட்டு. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கும். இது நிறைய பேர் வாங்கி பயன்படுத்தி பலன் அடைஞ்சிருக்காங்க. நிறைய ரிசல்ட் வந்திருக்கு, நிறைய நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்லாம் நிறைய ஷேர் பண்ணுவாங்க ரிவ்யூ. அந்த அளவுக்கு இது ரொம்ப ஒரு சூப்பரான ப்ராடக்ட்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்களுக்கும் ஒவ்வொரு ஆண் மகனுக்கும் ஒவ்வொருத்தருக்குமே இது வந்து தேவையான ஒன்றுங்க. இந்த இன்றைய காலகட்டங்களில் மிக அத்தியாவசியமான ஒன்றுன்னே சொல்லலாம். ஏன்னா ஆணினுடைய பிறப்புறுப்பு ரொம்ப முக்கியம். ஒரு ஆணுன்னு சொல்கிறதுக்கு அடையாளம் அந்த பிறப்புறுப்பு தான். அந்த பிறப்புறுப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த மூலிகை எண்ணெய் ரொம்ப அவசியம். ஏன்னா இது கெமிக்கல் ஃப்ரீ, முழுக்க முழுக்க மூலிகைகளால் தயாரிக்கக்கூடிய ஒன்று. கண்டிப்பாக இதை பயன்படுத்தணும்னா எந்த வயதானாலும் சரி, பிறப்புறுப்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், ரொம்ப இளமையாக இருக்கும், நல்லாவே இருக்கும். நல்லா நேச்சுரலாக வந்து உங்களுடைய துணைவியை வந்து நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்தில் இதுவும் ஒன்று. இது வந்து பக்க விளைவுகள் அற்றது. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டு வாங்கிக்கோங்க. விலை கேட்குறீங்க, விலையை பொறுத்த அளவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு நாள் ஒரு ப்ரைஸ் இருக்கும், ஆஃபர் ரேட் இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி சொல்கிறத விட கம்மியாக இருக்கலாம், இல்லை அதிகமாக இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்ட், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய பிறப்புறுப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது அருமையான ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். எந்த ஒரு பயமும் இல்லாமல் கண்டிப்பாக இதை வாங்கி பயன்படுத்தி.